Tube Tamil வணக்கம். வடகொரிய அதிபரனுடைய மிகவும் நெருங்கிய வடகொரியாவினுடைய முன்னிலை ராஜதந்திரி வடகொரியாவை விட்டு தப்பியோடி தென்கொரியாவில் அடைக்கலம் புகுந்திருக்கின்ற இரகசியம் அம்பலத்திற்காகி இருக்கின்றது. நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்த இவர் இப்பொழுது பொது வழிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். இவர் எதற்காக தப்பியோடினார் என்கின்ற கேள்விக்கு வடகொரியாவினுடைய எதிர்காலம் மிக மிக விலை கூடிய ஆபத்தான ஒன்றாக இருக்கின்றது. அதை தடுப்பதற்கு இனி நம்மால் முடியாது. எனவே வடகொரியாவை விட்டு புறப்படுவதை தவிர வேறு வழி கிடையாது என்று கூறியிருக்கின்றார். வடகொரியாவினுடைய விலை அதிகம் என்றால் வடகொரியா ஒரு போரை சந்திக்குமாக இருந்தால் அங்கு ஏற்படுகின்ற பேரழிவுகள் பெருவிலை கொடுப்பதாக அமையும். அது ராஜதந்திர ரீதியாக பெரும் முட்டாள்தனமாகவும் ஆகிவிடும். எனவே இந்த முட்டாள்தனத்திற்கு பொறுப்பேற்பதை விட உடனடியாக தப்பியோடுவது நல்லது என்பது இவருடைய கருத்தாகும். வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் தன்னுடைய அணுகுண்டுகளை பாவிக்க முற்படுகின்ற பொழுது வடகொரியாவும் அதே தாக்குதலை சந்திக்கும் என்ற கருத்தை பூடகமாக இவருடைய விளக்கம் தருகின்றது. இவர் புறப்பட்டு செல்வதற்கு முன்னதாக சுமார் ஆறு மணி நேரம் முன்னர் தான் தன்னுடைய மனைவிக்கு இந்த பயணத்தை கூறியதாகவும், ஆனால் வெளிநாடு செல்ல இருப்பதாக கூறினேனே அல்லாமல் தென்கொரியா நோக்கி செல்கின்றேன் என்று கூறவில்லை என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இது மிக ஆபத்தான பயணம். சில வேளை கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால், கைது செய்யப்படுவாராக இருந்தால் மரண தண்டனைக்கு குறைவாக எதுவும் வடகொரியாவில் இவருக்கு கிடையாது என்ற நிலையில் இவ்வாறு செய்திருக்கின்றார். சென்ற ஆண்டு கூட இதுபோல பலர் தப்பியோடி சென்றிருக்கின்றார்கள். நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் தென்கொரியாவிற்குள் சென்று அடைக்கலம் கேட்டிருக்கின்றார்கள். வடகொரியாவினுடைய எல்லை பகுதி, சீனாவினுடைய எல்லை பகுதி உலகத்தின் மிகச்சிறந்த கண்காணிப்பாக இருக்கின்ற பொழுது இவர்கள் தப்பி சென்றது ஆச்சரியமான ஒரு விடயம்தான். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதுபோல பிரிட்டனினுடைய உதவி தூதுவர் ரீ யுங் கூவும் தப்பியோடி அரசியல் அடைக்கலம் புகுந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரங்கில் ஜோ பைடன் பதவி விலக வேண்டும் என்கின்ற அழுத்தம் தொடர்ந்து கொண்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. உலகத்தின் முதலாவது கோடீஸ்வரர் எலன் மஸ்க் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒவ்வொரு மாதமும் நாற்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்களை கிரமமாக வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார். தன்னுடைய உதவியை தொடரவும் விரும்பிய அவர் உப அதிபர் தேர்வையும் பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பின் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய தோமஸ் மேத்யூ குரோக்ஸினுடைய தந்தை இருபது துப்பாக்கிகளை வேண்டி வீட்டில் வைத்திருந்தார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய பெருந்தொகைய துப்பாக்கிகள் இவருக்கு எதற்கு? இந்த துப்பாக்கிகளை தொட்டவர்களினுடைய நிலை இவருடைய மகனுக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. தந்தையின் துப்பாக்கியை எடுத்துத்தான் ஒரு கூரை பகுதியில் ஒளிந்திருந்து துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கின்றார். இவரை அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் சுட்டுக் கொன்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ், அமெரிக்க அதிபர் ஒரு முட்டாள், இத்தகைய முட்டாளை நம்பியா அதிகாரத்தை ஒப்படைக்கின்றீர்கள் என்று முன்னர் தான் கூறிய கருத்துக்களை எல்லாம் வாபஸ் பெறுவதாக இப்பொழுது கூறியிருக்கின்றார். அந்த கருத்துக்கள் தவறானவை என்றும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தற்போதைய உப அதிபர் கமலா ஹாரிஸ் இவரை விவாதத்திற்கு வரும்படி அழைத்திருக்கின்றார். இந்த இடத்தில் இந்த பின்வாங்கலை இவர் செய்திருக்கின்றார். முன்னதாக ஏழைகளினுடைய தோழன், மத்தியதர வர்க்கத்தினுடைய தோழன் என்று பெரும் புகழை அடைய ஏழைகளின் தோழன் என்பதை படிக்கட்டாக அமைத்து இப்பொழுது உலகத்தின் பெரிய கோடீஸ்வரர்களும் பணக்காரர்களுடனும் உறவு கொள்ளுகின்ற டொனால்ட் ட்ரம்புடன் இவர் உறவு கொண்டிருப்பதானது அரசியலின் குறுக்கு வழி என்ற விமர்சனத்தின் இடையே இந்த விவாதம் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதி அளவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்ற தலைவராக ரொபேர்டா மெட்சோலா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற நாடுகளிலே மிகவும் மக்கள் தொகை குறைந்த சிறிய நாடாகிய மோல்டா நாட்டில் இருந்து இவர் மறுபடியும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தினுடைய மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எழுநூற்றி இருபது ஆகும். நாற்பத்தி ஐந்து வயதுடைய ரொபேர்டா மெட்சோலா ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் ஐநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருப்பதானது மிகப்பெரிய பெரும்பான்மையாக இருக்கின்றது. அவர் கூறுகின்ற பொழுது இந்த தேர்வானது ஐரோப்பா ஜனநாயகத்தை மதிக்கின்றது, ஐரோப்பிய ஒன்றியம் பெரும்பான்மை சிறுபான்மை என்ற பேதம் இல்லாமல் சிறுபான்மை மக்களையும் ஆதரிக்கின்றது, ஐரோப்பிய ஒன்றியம் ஜனநாயக விழுமியங்களை பாதுகாக்கின்றது, ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்காலத்தை சிறப்பாக அமைப்பதற்கான பாதையில் செல்கின்றது என்பதற்கு தன்னுடைய தேர்வு ஓர் ஆதாரம் என்று கூறுகின்றார். ஆனால் இவர் கடும்போக்குவாதியாக இருந்தாலும் கூட ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் பலவேறு கருத்துக்களை கொண்டவர்கள் இடையே எல்லோரையும் ஒன்றுபடுத்துவதற்கான ஆற்றலும் விட்டு கொடுத்து பேசுவதற்கான ஆற்றலும் மகிழ்ச்சியான வரவேற்பும் எதிரான கருத்துடையவர்களை கூட அன்போடு பேசி அவர்களை தமக்கு சார்பாக மாற்றி குழப்பங்கள் ஏற்படாமல் பாராளுமன்றத்தை கொண்டு நடத்துவதில் சிறந்த ஆற்றல் உள்ளவர் என்பதை நிரூபித்த காரணத்தினால் இந்த பதவிக்கு தேர்வாகி இருக்கின்றார். எனவே பெரிய நாடு பெரும்பான்மை சிறுபான்மை என்பது அல்ல, யார் எந்த திறமை உடையவரோ அந்த திறமை உடையவருக்கு அந்த பதவி வழங்க வேண்டும் என்பதை ஐரோப்பிய ஒன்றியம் நிரூபித்திருக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் பல முக்கிய செய்திகள் வந்திருக்கின்றன, தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.